கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் வந்து முப்பதாம் தேதி காலையில் பத்து ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் அமாவாசை திதி ஆரம்பம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி புண்ணிய நதிகளில் அதே மாதிரி கடலில் நீராடுவது, திதி சார்ந்த தர்ப்பணங்கள், பித்ருசாந்திகள், இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது முன்னோர்களுக்கு திருப்தியை கொடுக்கும். அதனால் பொதுவாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னொன்று, இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்குறச்சே புதன் வக்ரம் பெறுகிறது அப்படிங்கிறது தான் விஷயம். இருபத்தி ஏழாம் தேதி புதன் வக்ரம் ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மூன்று ராசிகளுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் நம்பர் ஒன் கும்பம், நம்பர் டூ துலாம், நம்பர் த்ரீ மிதுனம். மூன்று ராசிகளுக்கு கவனம் காக்க வேண்டிய ஒரு காலகட்டம். முதல் வந்து விருச்சிகம், இரண்டாவது கடகம், மூன்றாவது மீனம். சூரியன், செவ்வாய், ராகு, புதன் வக்ரம் பெறுவது. சந்திரனும் வந்து முப்பதாம் தேதி சேருவார். அது என்ன நடக்கும்னா, பொதுவாக ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பத்திரங்கள் சார்ந்த விஷயங்கள், ரயில்வே லைனு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட லைன்ஸு, டிரான்ஸ்ஃபார்மர், இபி, டாக்டர்ஸு, அதே மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட நிறைய சர்ச்சைகள், அசம்பாவிதங்கள், எதிர்பாராத பல விஷயங்கள், இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இந்த மூணு ராசிக்காரங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது கமிட்மெண்ட்லாம் கொடுக்காம இருக்கணும். கமிட்மெண்ட் கொடுத்தா நடக்க முடியாது, செய்ய முடியாது. மூன்று ராசிகள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மூன்று ராசிகள் சத்த கவனமாக இருக்கணும். ரிஷபம், கன்னி, மக்கரம்.
எல்லாத்துலேருந்தும் சேஃப்டியாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொன்னால் அதில் வந்து மேஷம், தனுசு, சிம்மம் இந்த வாரம் நல்லா இருக்குது. மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சூரியன் புதன் வக்கரம் பெறுகிறது. மறைமுகமான பிரச்சனைகள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது, நண்பர் சார்ந்தது. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் பெரியவங்க, பாட்டி தாத்தா, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் ஒயரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுக்கும், கவனம் தேவை. ஆனால் பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள்லாம் ஓரளவுக்கு ஓயக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ப்ரமோஷனும் வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். பெண்கள் நிம்மதியாக இருப்பீங்க, எந்த விதமான பயம் கலக்கம் தேவையில்லை. உடம்பு ஹெல்த் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தியாகும், நல்லா இருப்பீங்க. சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலே ராசியிலே குரு வக்கரமாக தான் உட்காந்துருக்காரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது சந்திரனோட இணைவார் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு, அதை மட்டும் பார்த்துங்க. ஆனால் ஏழாம் இடத்துல சூரியன் கல புதன் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால நல்ல வரன் வரும். பையன் வந்து ஒன்று டாக்டராக இருக்கலாம், இல்லையா ஸ்கின் டாக்டராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு சர்ஜனாக இருக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய பையனாக கூட இருக்கலாம். இது எப்படின்னா, பழைய ஒரு ஜாதகம் வந்து வேணான்னு விட்டுருப்பீங்கள்ல, அந்த ஜாதகம் தான் மாட்டும் மறுபடியும். வயிறு சம்மந்தப்பட்ட பாதைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனால் நிறைய பேருக்கு என்னென்னா, இந்த காலகட்டங்களில் கடல் தாண்டி பிரயாணிக்கக்கூடிய வாய்ப்புகள், இடமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மனசு லைட்டாக சஞ்சலமாக இருக்கும். எப்போனா இருபத்தேழு இருபத்தெட்டு மட்டும். அதுக்கப்புறம் தொழில் ரொம்ப நல்லாயிருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம், தொழிலில் நல்ல வீரியம், எடுத்த காரியங்களில் வெற்றி, ஏன் நான் சாதிக்க முடியாதுங்கிற எண்ணம்னு சனிக்கு அப்புறம் ராகு உட்காந்துருக்கு. அற்புதமான ஒரு காலகட்டம், பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலைமைகள் இருக்கீங்க. மெயினான விஷயம், யாரையும் நம்பி பணம், செக்கு, எழுத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து தப்பு இல்லாமல் பார்த்து பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வாழ்க்கை துணையின் பேரில் ஏதாவது முக்கியமான ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேனே, துலாம், மிதுனம், கும்பம் இந்த மூணுக்குமே நல்லா இருக்கும்னு சொல்லி. ஏன் மிதுனம் நல்லா இருக்குன்னா, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுத்துங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
அதனால் வேலை தொழில் அந்தஸ்துகளில் நல்ல முன்னேற்றம். உத்தியோகத்தின் ரீதியாக நிறைய வெளியூர் வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். ஒரு சில பேருக்கு உத்தியோகத்தில் முக்கியமான ஒரு கௌரவத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் நல்ல அபிவிருத்தி நடக்கும். ஆனால் சனிக்கு அப்புறம் ராகு ஜம்முன்னு உட்காந்துருக்கிறது, ரெண்டுமே ஒரே நட்சத்திர ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. அதாவது ராகு உத்திரட்டாதி சனி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்தில் இன்டர் கனெக்டிவிட்டின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி உட்காந்துருக்கனால கடுமையான உழைப்பு இருக்கும். அதற்கு தேர்த்த பெரிய ஒரு தனப்பிராப்தம் ஏற்படும். குடும்பத்தில் பேச்சில் கவனம் தேவை. ஒரு சில பேருடைய வீட்டில் வாழ்க்கை துணையோட ஹெல்த் மட்டும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். அதான் நான் சொல்கிறது, பெண்கள் நல்லா இருப்பாங்க, ஆண்கள் ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஒரு சில பேருக்கு முக்கியமான கடன்லாம் தேவைப்படுதுன்னா தாராளமாக கிடைக்கும். லைஃபு சூப்பராக அமையக்கூடிய செட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த டைமில் நீங்கள் எதையும் விட்டுறாமல் இருந்தாவே போதும். அம்மாவுடைய ஹெல்த்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். நினைச்சது அப்படியே கை கூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடுவாங்க. சந்தோஷங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய ஹெல்த்து கவனமாக இருக்கணும். ஸ்கின் சம்பந்தப்பட்ட உபாதைகள் குழந்தைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்களில் நிலப்பத்திரங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த நிலப்பத்திரங்கள் சரி செய்யாமல் ஏதாவது தப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தப்பு ஏற்பட்டு ஆல்ரெடி இருந்ததுன்னா அது இப்போ சரியாகும். நிறைய பேருக்கு அதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, மூத்த பையன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சத்த கோபதாபங்கள், படிப்பில் தடை, படிப்பில் கன்ஃபியூஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துகிட்ருக்கும். கோபத்தை மட்டும் தயவுசெய்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதை மட்டும் பண்ணால் போதும், மற்றபடி நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கடன் கிடைக்கிறது, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு நண்பர்கள் மூலியமாக இடையூறுகள் ஏற்படும். ஜாதகத்திலே குரு வக்கரமாக இருந்ததுன்னா அதே நண்பர் மூலியமாக நல்லது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் இருக்குது. மனசு மட்டும் ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் மட்டும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துன்னு இருக்கும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அந்த ரெண்டு நாள் மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். திருச்செந்தூர் முருகனை மட்டும் மனசார வணங்கிட்டு இருக்கணும். செவ்வாய் எப்போ கிளம்பி உங்கள் ராசி லக்னத்துலேருந்து கிளம்பி சிம்மத்துக்கு போகிறாரோ அது வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் முருகனை பளிச்சுன்னு பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது சந்திரன் சேரும். நல்ல கண் உபாதைகள், ஒரு சில பேருக்கு தலைவலி வேதனைகள், குடும்பம் பிளவு, தேவையில்லாத வார்த்தைகள்னால பிளவு எடுப்போம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசணும். ஏன்னா கேத்துவும் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால பார்த்துக்கணும். பட் the same time பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரியன் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறது. பொருள் சார்ந்த சேர்க்கை ஏற்படும். அது எப்படி சொல்லலாம்னா பெரிய கனரகமாக இருக்கலாம், இல்லைன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா மெஷினரியாக இருக்கலாம். அதில் ஏதாவது பழு ஏற்பட்டதுன்னா அந்த பழுது வந்து இப்போ சரியாக பண்ணிடுவீங்க, சரி பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். படிப்பில் இருக்கக்கூடிய த தடை அகலும். நிறைய பேர் real estate, building, architecture, design இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. குழந்தைகளுடைய படிப்பு நல்லாயிருக்கும். நிறைய பேர் காதல் கைகூடும். சுக்கிரன் ரெண்டு நட்சத்திரம் சுக்கிரனாகவே இருக்கிறதுனால கண்டிப்பாக காதல் கைகூடும். மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். ஒரு ஒரு குஷியான ஒரு விஷயம் இந்த வாரம் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். மனசில் இன்பத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதனால் சிம்மத்துக்கும் சரி, மேஷத்துக்கும் சரி, தனுசுக்கும் சரி அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். வாழ்க்கை துணையோட எந்த அளவுக்கு நம்ம நம்ம விட்டு கொடுத்து போகிறோமோ அது நல்லது. ஏன்னா சனி அதுக்கப்புறம் ராகு உட்காந்துருக்கிறதுனால ஒரு ஒரு விஷயங்களில் வந்து நம்ம பிளான் பண்ணுறது எக்ஸிக்யூட் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ காலகட்டங்களில் குரு வக்கரம் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஜாதகத்திலே குரு வக்கரம்னா அது இப்போ தான் நடக்கும்னு அர்த்தம். மற்றபடி பெருசாக நெகட்டிவ் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நிறைய பேருக்கு துட்டு வரும், பணம் வரும், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறது, பெண் குழந்தை பிறப்பது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அற்புதமாக இருக்குது. சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதாரம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலபுலன்கள், வாகனங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. இல்லைன்னா கார் வாங்குவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதோட திரிகோணம் வந்து நல்லா ஆக்டிவேஷன் இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த காலகட்டங்களுக்கு உடம்பு பாதிப்புகள், மாத்திருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் பிரச்சனை இருக்கலாம், ஒரு சில பேருக்கு தலைவலி வரலாம், இல்லை தண்ணீர் கோத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. அதுக்கப்புறம் மூணாம் இடத்துல சூரியன் புதன் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக மொபைல் டிவைசஸ்லாம் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் பத்திரப்பதிவு துறைகளில் பணிபுரியுங்களோ அதில் ஒரு சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி புதன் வக்கரமாக ஜாதகத்தில் இருந்ததுன்னா இப்போ நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு பயணங்கள், தரவுச்சீட்டுகள், பாஸ்போர்ட்டு, வீசா வரக்கூடிய டாக்குமெண்ட் அதெல்லாம் பேர் வந்து தப்பாக பிரிண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வர வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு வரும். ஒரே விஷயந்தான், வெளியே எதுவுமே சொல்லாமல் இருந்தீங்கன்னா டக்குன்னு நடக்கும். யதார்த்தமாக கூட சொல்லக்கூடாது, அதை மட்டும் பார்த்துங்க. சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பகையெல்லாம் கம்மியாக இருக்கும். ஆனாலும் சனி ராகுவை கணக்கும் பொழுது தான் ஆல்மோஸ்ட் மே மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பகையே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் பிரச்சனையாக தான் இருக்கும். மார்ச் டு மே அந்த டைமில் மட்டும்தான் வந்து ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பகை இல்லைங்கிற மாதிரி இருக்கும். அது நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான காலகட்டம். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி ரொம்ப சூப்பராக செட் ஆகும். ஸோ இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அறிவு சார்ந்த, ஞானம் சார்ந்த, குவாலிட்டி சார்ந்த எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் துணி கட்ட வைக்கலாம், நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட வேலையை செய்யலாம், டூரிசம் டெவலப்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம். கடல் கடந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலிமா தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் வரும், லாபங்கள் நிறையா கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ சந்தோஷம்னு பார்த்தோன்னா எழுபத்தஞ்சு, பொருளாதாரம் எண்பது. ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் வைஷ்ணவி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு system, I T, software, communication, marketing, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். யாரெல்லாம் மீடியாவில் இருக்கீங்களோ இன்னும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பயணங்கள் சார்ந்த வேலைகள் இருக்கீங்களோ அற்புதமாக இருக்கும். பேச்சில் கம்பீரத்தன்மை தெரியும். ஒரு சில பேருக்கு பேச்சில் தடை ஏற்படலாம். சில பேருக்கு வந்து நாக்கில் அல்லது கழுத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ரேயஸ்தானத்தில் சந்திரன் கேது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த ரெண்டு நாட்கள் தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் பெருசாக சி வாரத்தில் என்ன நடக்கும்னு அதுதான் சொல்ல வரோம். அதனால் அந்த ஜாதகங்களில் நடக்கும் பொழுது பாதிப்பு கொடுக்காது. ஆனால் அதோடைய எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக ஒரு விதத்தில் காட்டுன்னு சொல்லலாம். இன்னொன்று, சனிக்கு அப்புறம் ராகு உட்காந்துருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. அதனால் நிறைய பேர் வந்து பெரிய ஒரு வளர்ச்சி, பெரிய தொழிலை நோக்கி ஓடின்னு இருக்கீங்க. அது நல்லபடியாக நடக்கும். ஹெல்த்து பார்த்துங்க, அஜீரண கோளாறுகள், வயிறு உபாதைகள் அதை மட்டும் பார்த்துங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு சுக்கிரன், சூரியன், அதுக்கப்புறம் சனி, ராகு இதெல்லாம் நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் தான் கொடுத்துட்டுருக்கு. ஆனால் துலாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சந்தோஷம் அப்படிங்கிறது என்பது நீங்கள் பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் அல்லது ராசிலேயே சூரியன் புதன் உட்காந்துருக்காரு. புதன் வக்ரம் பெற்றிருக்காரு. திரிகோணத்தில் செவ்வாய் ராகு உட்காந்துருக்காரு. ஸோ இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாகவே வந்து ரொம்ப நேர்மைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். எழுத்து, ஓவியம், க அந்த கணக்கு இந்த மாதிரி விஷயங்களில் பிழை ஏற்படாமல் பார்த்துக்குங்க. யாராவது டிக்கெட் புக் பண்ணுறது, பயணங்களுக்காக ட்ரை பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு முடி ரொம்ப அதிகமாக கொட்டுற மாதிரி, சில பேருக்கு ஸ்கின் உபாதைகள்லாம் கொடுத்து நீ படிக்கும். ஆனால் இன் ரியாலிட்டின்னா படிப்பில் கொஞ்சம் தகராறாக இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து புஷ் பண்ணி படிக்கிறது தான் நல்லது. அதை கரெக்டாக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறது, அதாவது கவனம் சிதறாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். இன்னொன்று, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வேறு உட்காந்துருக்கிறது. ஸோ பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா துட்டு இல்லாமல் கஷ்டப்பட, பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்லா பணம் வரும். யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருந்தாலும் ஹெல்ப் தானே நடக்கும். தெய்வத்தின் அனுகிரகத்தினால ஒரு பெண் மூலியமான ஹெல்ப் வரும். ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். லாபஸ்தானத்தில் சந்திரன் கேது உட்காந்துருக்கு. வேறு மொழி பேசக்கூடிய மூத்த பெண்ணின் மூலியமாக லாபம், அதே மாதிரி மூத்த ஆணின் மூலியமாக லாபம். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஒரு பெரிய ஒரு துட்டு எதிர்பார்க்கலாம், பெரிய ஒரு பணம் எதிர்பார்க்கலாம், லாபத்தை எதிர்பார்க்கலாம். Technical trans transfer, technological transfer அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிறைய பேர் வெளியூர் போகிறது, அரசியலில் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளியூர் வெளியுறவுத்துறை சம்மந்தப்பட்ட தொடர்புகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. வாழ்க்கை துணையோட ஹெல்த்து மட்டும் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி என்ன நினச்சாலும் சரி சூப்பராக இருக்கும். சந்தோஷங்கிறது என்பது பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாராகியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமேசிங்காக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன். இதுக்கப்புறம் என்ன வேணும்? சுக்கிரனே ஜாதகத்துக்கு ஜம்முன்னு உட்காந்துட்டான்னா குரு வீட்டில் சுக்கிரன் ஆடம்பரமான செலவுகள், ஆடம்பரமான பயணங்கள், மனசில் ஒரே குஷி, சந்தோஷம், எல்லாமே ஏற்றம். ஏன்னா லக்னம் அஞ்சு ஒம்போதுங்கக்கூடிய திரிகோணங்கள், தர்ம திரிகோணங்கள் அற்புதமாக உட்காந்துருக்கு. மூணாம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருச்சு, பகை மறைஞ்சிருச்சு. நாலாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கார். யாரெல்லாம் மார்க்கெட்டிங் தொழில் இருக்கீங்களோ நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இருக்கீங்களோ நல்லாயிருக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். விரயஸ்தானத்தில் சூரியன் கம புதன் வக்ரம் பெற்றிருக்கிறதுனால வெளியூர் போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். சில பேர் ஃபாரின் போகிற மாதிரி சான்சஸ் வரும். தொழில் மட்டும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மட்டும் சில தடைகளும் தாமதங்களும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் லாஸ்ட்டில் ஜெயிச்சிரும். பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அஷ்டமத்தில் செவ்வாய் உட்காந்துருக்காரு. ஸோ வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். சில பேர் என்ஜினில் வேலை செய்கிறது, ரிப்பேர் செய்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். ஆனால் பொதுவாக பார்க்கும்பொழுது நிறையா வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக லக்னம் அல்லது ராசியிலே சுக்கிரன் உட்காந்துருக்கும் பொழுது அது ரொம்ப எந்த விஷயத்தை எடுக்கும் பொழுதும் இலகுவாக அது முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு மனசில் கெட்டியாக பிடிச்சிக்கங்க. சந்தோஷமும் சரி பொருளாதாரம் சரி சரி சமமாக எண்பது சதவீதம் இருக்கு. மகர ராசி அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்ரம் அடைஞ்சிருக்கு. உத்தியோக வியாபார கமிஷன் ஏஜென்ட் இந்த மாதிரி தொழில்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ஃப்ரான்ச்சைசி மாதிரி கிடைக்குது, ஒரு பிராண்டோட அவுட்லெட் மாதிரி நான் எடுத்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவுசெய்து டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. ஆல்ரெடி உங்களை ஒரு தடவை வந்திருக்கு, அது வேணான்னு விட்டுட்டிங்கன்னா அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக நடக்கும். பதவி உயர்வுகளுக்கு கண்டிப்பாக உங்களை சிபாரிசு பண்ணுவாங்க. யாரெல்லாம் பெரிய பெரிய அதிகாரிகளோ யாரெல்லாம் பெரிய பெரிய அந்தஸ்துடைய ஆட்கள் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் சூப்பராக இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி உட்காந்துருக்க அற்புதமான ஒரு காலகட்டம். தொழிலில் நல்ல உத்தியோகத்தில் பணம் வரும். சனி தான் பணவர்த்திக்கு அதிகரிக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சோடனே தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் பார்த்துருப்பீங்க. வேலைகள்லையும் கொஞ்சம் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி நடக்கும். ஸோ இதெல்லாம் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று பெரிய ஒரு அதாவது அகலக்கால் மட்டும் வைக்காமல் இருந்தால் போதும். ரெண்டில் சனி இருக்கும் பொழுது ஒரு லிமிட்டடாக நம்ம பண்ணிக்கிறது நல்லது எப்பவுமே. முதலாம் இடத்துல சந்திரன் கேது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அடிவயிறு மட்டும் கொஞ்சம் கவனம் லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சில பேருக்கு ஹிரண்யா, சில பேருக்கு கால் பிளாடர் ஸ்டோன், சில பேருக்கு இந்த கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி சஃபர் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.
ஆனால் என்ன ரியாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் புதன் உட்காந்துருக்கனால அடிச்சது சிக்ஸருங்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். ஃபேமிலி லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கறனால இன்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லாயிருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும், காதல் நல்லாயிருக்கும், புரிதல் நல்லாயிருக்கும். கிஃப்டெல்லாம் வந்து வாழ்க்கை துணைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜம்புகேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நான் சொல்லும்போதே சொல்லியிருந்தேன், இந்த வாரம் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து துலாம், ரெண்டு கும்பம், மூணாவது மிதுனம்னு. ஆனால் சனி கிளியராக இருக்கார், உட்காந்துருக்கிற பார்த்து நல்லா இருக்கு. நல்லா வேலை தொழில் அந்தஸ்துகள்ல நல்லா இருக்குது. அதாவது இதே மாதிரி தான் கும்பம் சரியில்லைன்னு சொன்னது நான் தான், இல்லைன்னு சொல்ல, நடந்த ஒன்றரை வருஷமாக அப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இப்போது சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுத்து, திரிகோணத்தில் யாருமே இல்லை, பெரிய ஒரு அட்வா பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அட்வான்டேஜ். ரெண்டாம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு. துட்டு வந்து காலி பண்ணிடாதீங்க. அதாவது நல்ல பணம் வரும், பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஏன் பணம் வரும்னா, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்காரு, சுக்கிரன் வீட்லேயே உட்காந்துருக்காரு. பெண்கள் மூலியமாக லாபம். பெண்களுக்கு பெரிய பட்டமளிப்பு விழா, இல்லைன்னா பெரிய ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், தட்டி கொடுக்குற மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்கும். பத்தாம் இடத்துல சூரியன் புதன் வேற வக்கரம் உட்காந்து, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் யாராக இருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வர வேண்டிய லெட்டர்ஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் தகராறாக இருக்கும். இல்லை ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதில் சிக்கல் ஏற்பட்டு சுற்றி விட்டு அப்புறம் சரியாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்குன்னா சகல விதமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. எப்பவும் சர்ப்ளஸில் இருப்பீங்க. இந்த வாரம் யார் சர்ப்ளஸ் மணியில் இருப்பீங்கன்னு பார்த்தா கும்பராசி நண்பர்கள் கண்டிப்பாக சர்ப்ளஸ் இருப்பீங்க. எல்லாருமே நல்லா இணக்கத்தோட பாசத்தோட அன்போடு இருக்கக்கூடிய நண்பர்கள். இன்னொன்று நண்பர்கள் மூலியமாக படுகுஷியாக அனுபவிப்பீங்க. மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். சகல விதமான கௌரவமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது கண்டிப்பாக நடக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா வயிறு தான் கொஞ்சம் அப்பப்போ பிரச்சனைப்படுத்துன்னு இருக்கும். அது நிறைய தண்ணீர் நிறைய கோத்துக்கும் உடம்புல. நாடி போய் செக் பண்ணிங்கன்னா, நாடின்னு சொல்லுவோம். நாடினா நாடி ஜோசியம் கிடையாது. நான் சொல்கிறது உங்களுடைய பல்ஸ் செக் பண்ணி, நாடியை செக் பண்ணி சித்த மருத்துவர்களை பார்த்து சொல்லுவாங்க. பித்தம் கபம் எதுனால ஜாத ஜாதகம் இருக்குன்னு கேட்டால் உடம்பு ஃபுல்லாக தண்ணீர் கோத்துக்கும். அதாவது வயிறு வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. நிறைய பேருக்கு படிப்பில் இருக்கக்கூடிய தடை, படிப்பில் பழைய ஏதாவது அரியர்லாம் வச்சுருந்தீங்கன்னு வைங்க, இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக முடிச்சிடலாம். ஆனால் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கறனால யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ வரவேண்டிய விஷயங்கள், வரவேண்டிய பிளானு இதெல்லாம் உங்களுக்கு டக்கு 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 நெக்ஸ்ட் லெவலுக்கு முன்னேறும். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குன்னே சொல்லலாம். இன்னும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, எண்பது சதவீதம். ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நல்லா நடக்கும்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் வக்கரம் பெற்றிருக்கிறது. ஸோ பேசிக்கலி இந்த காலகட்டங்களில் பயணங்களில் தரவுச்சீட்டில், ஐ மீன் பாஸ்போர்ட் ஆகட்டும் டிக்கெட் ஆகட்டும் பேர் தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்களில் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு முன்னாடி பிளான் பண்ணக்கூடிய பயணங்கள் இப்போ நடக்கும். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கு, நீச்சம் பெற்றிருக்கிறது. ஸோ முக்கியமான விஷயம் ஹெல்த்தில் வந்து பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் பார்த்துக்கணும். சில பேர் வந்து தண்ணீரில் போகிறவங்க, நேவி ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லைன்னா ஒரு ஷிப்பில் ட்ராவல் பண்ணுறவங்க, அவங்களாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரே ஸ்தானத்தில் சனி இருக்கிறது பிரச்சனை கிடையாது. பெரிய அட்வான்டேஜ்னா தொழில் ஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்காரு, which is a biggest of all asset. அங்கே போய் உட்காந்துருக்காருன்னா ஆட்டோமேட்டிக்காக உணவு சம்மந்தப்பட்ட துறை, ஆடம்பரமான துறை, கலைத்துறை இதெல்லாம் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நினச்சது சக்ஸஸை கொடுக்கும். பயணங்கள் சார்ந்த எந்த துறைகள் இருந்தாலும் சரி, சில பேர் கார் மெக்கானிப்பாக இருப்பாங்க, சில பேர் கார் வந்து செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இந்த மாதிரி எந்த இதில் நீங்கள் இருந்தாலும் சரி, அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ராகு செவ்வாய் காம்பினேஷன்னா அரசியல்வாதிகளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதுவும் மீனத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் என்டோமெண்ட் போர்டு, கோர்ட்டில் வேலை செய்கிறாங்க, இல்லை ஜட்ஜுக்கு பியாக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. புதன் வக்கரம் பெற்றதுனால சொல்கிறேன். நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் வக்கரம் பெற்றிருப்பாங்க. ஏன்னா மீனத்தில் புதன் நீச்சம், திரிகோணத்தில் ஒன்பதாம் இடத்துல புதன் வக்கரமாக வர உட்காந்துருக்கார். விருச்சிகத்துக்கு அது அஷ்டமும் லாபலாதிபதியாக சொல்லுவாங்க. அதனால சொல்ல வரேன், நல்லா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்ஃபேக்ட் இந்த ஒரு காலகட்டங்களில் தொழில் மட்டும் நல்லா இருக்கும். தொழிலில் உங்களுக்கு நல்ல கௌரவம் கிடைக்கும், பாப்புலாரிட்டி கிடைக்கும், எடுத்த காரியங்களை சக்ஸஸ் கொடுக்கும், நம்பிக்கை ஃபஸ்ட்டு வரும். உங்கள் மேலே நம்பிக்கை வந்தாவே அது பெரிய விஷயந்தான். அதை மட்டும் பார்த்துக்க. மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற ஒன்றும் இல்லை. தைரியமாக உங்கள் வேலையை நீங்கள் எடுத்து பண்ணிட்டு போகலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணமாக இருக்கிறது. சந்தோஷம்னு சொன்னால் என்பது பொருளாதார ஏற்றம் சொல்லும் பொழுது நூறு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு வாரம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோணகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.